அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரியும் மூத்த திரு balachandran சார் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம்
சார். நேத்து ஒரு பரபரப்பான ஒரு வீடியோ வந்து rahul gandhi தரப்புல இருந்து வெளியிடப்பட்டுருந்துச்சு. காந்தி போட்டோக்கு முன்னாடி rahul gandhi உட்கார்ந்துகிட்டு மோடியை பற்றி பேசுகின்ற ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்தீங்களா? அதுக்கு முன்னாடி modi சொன்ன அந்த அதானி அம்பானி குறித்தான அந்த பேச்சுக்கள் குறித்தான இந்த ஓவரால் இந்த இஷ்யூ பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த அதானி அம்பானியை பத்தி திடீர்னு இவர் பேசுனது வந்து பல சலசலப்பை எழுப்பியிருக்கு. ஏன்னா பொதுவாக வந்து இவர்கள் இருவரும் பிரதமருக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அதனால வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லாமல் இவங்களுக்கு ஏகப்பட்ட வசதிகள் செய்து கொடுக்கப்படுகின்றன அப்படிலாம் விமர்சனங்கள் எழுந்தது. அப்போ அவங்க பிரதமருடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. அதனால அவங்களுக்கு எதிராக இவர் பேசுறதுங்கிறது வந்து நிச்சயமா சலசலப்பு எழுப்புச்சு. எந்த அளவுக்குன்னா, ஒரு யூனிவர்சிட்டிஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியாவில் சில பல்கலைக்கழகங்களை தேர்வு செய்யணும்னு சொல்லி யூஜிசின்னு நினைக்கிறேன் அவங்க வந்து தேர்வு செய்யணும்னு சொல்லி வந்தபோது அம்பானி அப்பதான் ஒரு யூனிவர்சிட்டி ஆரம்பிக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். அந்த யூனிவர்சிட்டியும் யூனிவர்சிட்டி ஆஃப் எக்ஸலன்ஸ் சேர்த்து விட்டாங்க. இதை விட இதை விட விளையாட்டுத்தனமான சிறுபிள்ளைத்தனமான ஒரு செயல் இருக்கவே முடியாது. இந்த அளவுக்கு அரசு வந்து பிரதமருக்கு இப்போ வேண்டியவங்க நினைச்சாங்களோ என்னமோ, அவங்க அவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லா விதமான சலுகைகளும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப ஏன் இப்படி செஞ்சிருக்காரு அப்படின்னா ரெண்டு விதமான காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு வந்து என்னையவே சம்மந்தப்படி சம்மந்தப்பட்டு பேசுறாங்க அதானி அம்பானியோட, கொஞ்சம் இவர் கூட கோர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருன்னு ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு இன்னும் சிரிப்பான விஷயம், பிரதமருக்கு ரகசிய தகவல் கிடைச்சிருக்கு, நம்ம தோற்றுவோம்னு சொல்லி அவங்க பயப்படுறதுனால அவர்கிட்டையும் போய் நல்ல டேர்ம்ஸ்ல இருப்போம்னு சொல்லி முயற்சி பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்கள கொஞ்சம் இழுத்துன்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. தெரியல எது உண்மை, நமக்கு எப்படி தெரியும்? ஆனா ஒண்ணு தெரியுது, பிரதம மந்திரி இப்படி சொல்லும்போது rahul gandhi அதுக்கு ரொம்ப அழகா பதில் சொல்லியிருக்காரு. ஏன்னா பிரதம மந்திரி கே உங்ககிட்ட தானே இடி இருக்கு, உங்ககிட்ட தானே சிபிஐ இருக்கு, அது மட்டும் இல்லை பிரதம மந்திரிட்ட தான் ஐபி இருக்கு, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எக்ஸ்டர்னல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எல்லாமே பிரதம மந்திரி கீழே தான் இருக்கு. அப்படி ஏதாவது ஆட்டோல வந்து ரூபாய் வந்து அனுப்பி வச்சிருந்தாங்கன்னா அவர் கண்டுபிடிச்ச நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. அப்ப இவர் வந்து நடவடிக்கை எடுக்காம இருக்காருன்னா அப்ப அந்த அளவுக்கு கூட இவருக்கு திறமை இல்லையா? இல்லாத கேஸெல்லாம் இடியை வச்சு போடுற இவங்களுக்கு உண்மையாவே இப்படி ஒண்ணு நடந்திருந்ததுன்னா அதை பத்தி ஒரு கேஸ் போடுறதுக்கு இவங்களுக்கு வந்து திறமை இல்லையா? அந்த கேள்வி வரும்ல, கண்டிப்பா வரும் இல்லையா? அதனாலதான் அவர் வந்து சொல்லியிருக்காரு, நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னா அவங்களையெல்லாம் வச்சு விசாரிச்சு நீங்க என் மேல நடவடிக்கை எடுங்களேன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுல கேரளா காங்கிரஸ் ஒரு மீம்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பிரதமர் தனக்குத்தானே சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிட்டதுக்கான அது மாதிரி கேரளா காங்கிரஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒரு பெரிய ஜம்போ ஜெட்டு இது ஏரோப்ளேன் இந்த பிரதம மந்திரி போறதுக்குன்னு எட்டாயிரம் கோடி ரூபாய் செலவுல பண்ணியிருக்காங்கல்ல, அதை போட்டு அதை போட்டு இதுதான் அதானியுடைய ஆட்டோ அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
டெம்போ போட்டு. ஆமா, ஆமா.
இதெல்லாம் வந்து எலெக்ஷன் சமயத்துல
சார் இன்னொரு விஷயம் இன்னொரு விஷயம் கவனிச்சீங்களா சார்? rahul gandhiயோட உடல் மொழியில ஒரு கான்பிடன்ஸ் மாறி இருக்கிற மாதிரி தெரியுது. அவர் பதிலளிக்கும் விதம் அந்த விஷயத்திலையும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்கா அந்த இறுதி சென்டென்ஸை சொன்ன மாதிரி தெரியுது. நீங்க இருபத்தி ரெண்டு பேரை தான் கோடீஸ்வரன் ஆக்குனீங்க, நாங்க நாட்டுல பல பேர் லட்சாதிபதி ஆக்க போறோம் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரொம்ப கான்பிடண்டா சொல்லியிருக்கிறாரு. அவரோட பாடி லாங்குவேஜே ரொம்ப டிஃப்ரெண்டா மாறி இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
நான் அப்படித்தான் நினைக்கிறேன். அதாவது தேர்தல் துவங்க தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் பிஜேபிக்கு இருந்த தன்னம்பிக்கை இன்று கிடையாது. நான் முதல்ல நினைச்சேன் அவங்களுடைய தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இப்ப சொ நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது தன்னம்பிக்கை குறையிறது மட்டும் இல்லை, பயம் வந்திருக்குங்கிற மாதிரி தெரியுது, தோல்வி பயம் வந்திருக்குங்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் இருந்ததை விட இந்தியா கூட்டணி இன்று வலிமையுடன் இருக்கிறதுங்கிறதுல சந்தேகமே கிடையாது, யாருக்குமே அந்த சந்தேகம் கிடையாது. எல்லாம் முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னா, பப்ளிக் பெர்செப்ஷன் ஒன்று உண்டு. பப்ளிக் பெர்செப்ஷன், யார் ஜெயிப்பாங்க, யார் வீக்கா இருக்காங்க, யார் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு ஒரு பெர்செப்ஷன் உண்டு. இன்னைக்கு அந்த பப்ளிக் பெர்செப்ஷன் மாறிக்கிட்டு இருக்கு. யோகேந்திர யாதவ் அதை தான் சொன்னார், the tide is changing, B J P is not going to win அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்ப ஓட்டு போடுறவங்கள ஒரு இருபது பெர்சென்ட் வாக்காளர்கள் வந்து நியூட்ரல் வாக்காளர், அவங்களுக்கு எந்த கட்சி சார்பும் கிடையாது. அவங்க பெரும்பாலும் அந்த இருபது பெர்சென்ட்ல ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. எதனாலன்னா நம்முடைய நம்முடைய ஓட்டுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கணும், அது வீணா போயிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இப்ப அப்படிப்பட்டவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் பத்தொன்பதுலயும் பிஜேபிக்கு போட்டாங்க. இன்னைக்கு அவங்க பிஜேபி போடுவாங்கன்னு உறுதி இல்லை. ஏன்னா யார் ஜெயிப்பாங்க சந்தேகம் வந்ததுன்னா பாதி பேர் இங்க போடுவாங்க, பாதி பேர் அங்க போடுவாங்க. அதுல நிச்சயமா இவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி தெரிஞ்சா எல்லாருமே அங்க போட்டுருவாங்க. இது வந்து இன்னைக்கு பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு. ஏன்னா பிஜேபி நிச்சயமா ஜெயிக்குங்கிற நிலைமை இன்னைக்கு இல்லை அப்படின்னு பிஜேபியுடைய சொற்களே அதை வந்து ஆதாரப்பூர்வமாக அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து பிஜேபிக்கு சோதனை தான், அதுல சந்தேகம் இல்லை.
சார், தேர்தல்களை பத்தி வருவோம். இந்த மிகப்பெரிய ஜனநாயக திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. மூன்று ஃபேஸ் முடிஞ்சிருக்கு. ஐம்பதுக்கும் அதிகமான இடங் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான இடங்களை வந்து எலெக்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் தேர்தல் நடத்தி இருக்கிறீங்க. நம்ம ஒரு டேட்டாவை சப்மிட் பண்றோம், இவ்வளவு பெர்சன்டேஜ் போலா இருக்கு அப்படின்னா அந்த டேட்டால நெக்ஸ்ட் டேவோ ஒரு கன்சிக்யூட்டிவ் ஒரு டூ டு த்ரீ டேஸ்க்குள்ள ஒரு சேஞ்ச் இருக்குன்னா அது அக்செப்டபிள். வாக்கு சதவீதம் மாறு மாறுதலுக்கு உட்பட்டதுதான் அப்படிங்கிறதுல யாருக்கும் டவுட் கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டென்டேட்டிவா வரும். ஃபர்ஸ்ட் ரெண்டு தேர்தல்களுக்கு பிறகு திடீர்னு அஞ்சு சதவீத வாக்கு உயர்ந்ததா தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இது டவுட்ஃபுல்லான விஷயமா இல்ல ஆக்சுவலா அப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது உள்ளாட்சி தேர்தல் நாங்கள் நடத்தின போது பஞ்சாயத்து பஞ்சாயத்துக்கு தேர்தல் நடத்தும் பொழுது நான் மின்னாப்பூர்ல வந்து மாவட்ட ஆட்சியராக இருந்தேன். அந்நேரம் வந்து அவர் என்கிட்ட வந்து ஹோம் செக்ரட்டரி இருந்தார் திரு கிருஷ்ணமூர்த்தி, பின்னாடி சீஃப் செக்ரட்டரி இருந்தார், ரிட்டையர் ஆனார். அவர் வந்து என்கிட்ட வந்து கேட்டார், என்னப்பா இது ஒரு அஞ்சரை மணிக்கு தேர்தல் முடியணும், ஆறு ஆறரை மணிக்கு கேட்டார் சாயந்தரம், என்னப்பா போல் பெர்சன்டேஜ் எவ்வளோப்பா அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், சார் எனக்கு பக்கத்தில் உள்ள இதில் இருந்தெல்லாம் போலிங் சென்டர்ல இருந்தெல்லாம் எனக்கு வந்து வாக்கு மையங்கள்ல இருந்தெல்லாம் எனக்கு தகவல் வந்துருச்சு. தூரத்தில் இருந்ததுலேருந்து இன்னும் தகவல் எல்லாத்திலிருந்தும் தகவல் வரல. அதனால இப்போ இதை மட்டும் நான் சொல்றதுன்னா கடைசியா வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சொல்லும்போது கொஞ்சம் வேறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு நான் சொல்ல முடியும் ஒரு அறுபத்தஞ்சுல இருந்து எழுபதுன்னு சொல்லி சொல்ல முடியும். ஆனால் இது ஃபைனல் ஃபிகர் கிடையாது. உடனே அவர் கேட்டார், சிஎம் வந்து எல்லா இதை பற்றியும் கேட்டார், என்ன பெர்சன்டேஜ்னு சொல்லி கேட்டார். நான் கூட ஒரு கலாட்டா பண்ணேன், சார் என்ன சார் தேர்தல் வந்து சிஎம்க்கு என்ன சம்பந்தம், சிஎம் கேட்டான்னு சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க, அவருக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? அது சிரிச்சுக்கிட்டே சொன்னேன், சிஎம் இல்லை, பிரியரஞ்சன் தாஸ் முன்ஷியும் கேட்கறதுக்கு உரிமை இருக்கு, எல்லாருக்குமே கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. அவர் கேட்டாரு சொல்றேன், நாளைக்கு காங்கிரஸ் லீடர் கேட்டால் அவருக்கு தான் சொல்லுவேன், எனிஹா உறுதியாக சொல்ல முடியாதுன்னு சொல்றேன், நான் இதை அப்படி போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பின்னாடி என்கிட்ட சொன்னார். சிஎம் வந்து ஜோ அதெல்லாம் ஜோதி பாசு மேல ஒரு பெரிய மரியாதை இருக்குன்னா அதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். அவர் உடனே சொன்னாராம், அப்ப மிதினாபுரை பத்தி நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டாம், ஏன்னா கலெக்டர் வந்து சொல்றாரு மிதினாபுர் தான் நியர் லார்ஜஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் இன் இது வெஸ்ட் பெங்கால். அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எண்பத்தி நாலு லட்சம் பேர் அந்த ஜில்லாவுடைய இவங்க சிட்டிசன்ஸ். அந்நேரம் வந்து இந்தியாவுடைய ஜனத்தொகை எண்பத்தி நாலு கோடி, மிதினாபூர் ஒரு டிஸ்ட்ரிக்டுடைய ஜனத்தொகை வந்து எண்பத்தி நாலு லட்சம். அதனால தான் நான் வந்து ஒரு கடிதம் எழுதினேன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு, we represent one percent of India's population, so one percent of national resources should be given to my district. இந்த நாட்டின் மொத்த இதில் வந்து நேஷனல் ரிசோர்சஸ்ல வந்து உங்க வரி பணம் எல்லாத்துலேயும் ஒரு விழுக்காடு ஏன் டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கடிதம் எழுதினேன். அவர் சீஃப் செக்ரட்டரி என்னை கூப்பிட்டு வச்சு, நீ பாலிடிக்ஸுக்கு போக வேண்டிய மாதிரி தோணுது, இந்த மாதிரிலாம் எழுதக்கூடாது போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாரு. என்ன சரி, that apart, இதை வந்து சி சிஎம் வந்து என்ன சொன்னாரு, நமக்கு எல்லாமே தென் வந்ததுக்கு அப்புறம் சொல்றது தான் கரெக்டாக இருக்கும், அதனால நான் நினைச்சேன் என்னுடைய கட்சிக்கு வந்து நான் சொல்லலாம்னு நினைச்சேன் இத்தனை விழுக்காடு வந்திருக்குன்னு சொல்லி, இப்போ சொல்றது சரியா இருக்காது, நீங்க பக்கத்துல உள்ள மாவட்டங்கள்ல வந்து கேட்டது வந்து வேணா என்கிட்ட சொல்லுங்க, அது ஏறக்குறைய சரியா. இப்போ ஹூக்ளி எல்லாம் மொத்தம் ரொம்ப சின்ன டிஸ்ட்ரிக்ட், ஹூக்ளி வந்து ஹவுரா வந்து ரொம்ப சின்ன டிஸ்ட்ரிக்ட். அப்போ இந்த மாதிரி மாவட்டங்கள்ல இருந்து சரியான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கும், இது கொஞ்சம் வெயிட் பண்ணும் போல ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அவர் டு அவர் ரிப்போர்ட்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போ தேர்தல் கமிஷன் செஞ்ச தப்பு நான் நினைக்கிறேன், அவர் டு our report கொடுக்க. இன்னைக்கு வந்து கம்யூனிகேஷன் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. முந்தி நாங்கள் வந்து வயர்லெஸ்ல news அனுப்புவோம், இப்போ இவங்க வாட்ஸ்அப்லேயே news அனுப்பலாம், உடனடியாக news அனுப்பலாம், இன்டர்நெட்ல news அனுப்பலாம், ரொம்ப முன்னேறி இருக்கு நிஜம்தான். ஆனா இதை வந்து சரி பண்ணி கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ரிப்போர்ட் வந்து அனுப்பணும். இப்போ ஒரு ஜில்லால மாவட்டம்னு சொல்லியிருக்குன்னா அங்கே வந்து தாசில்தார் இருக்காரு, முதல்ல கீழே உங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட் என்ன, விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அதுக்கு மேலே ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், அதுக்கு மேலே தாசில்தார், அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சார் ஆட்சியர், சப் கலெக்டர், இந்த மாதிரி அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து செக்ரட்டரி இருக்காரு, சீஃப் செக்ரட்டரி இருக்காரு. இப்போ தேர்தலை பொறுத்த மட்டும் யார்கிட்ட இருந்து சரியான இது இன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னா, யார்கிட்ட இன்ஃபர்மேஷன் கண்ட்ரோல் இருக்கு, அது நிச்சயமா விஏ ஓட்டம் இல்லை. விஏ ஓட்டம் வந்து அந்த ஃபெசிலிட்டி இல்லாமல் அவருடைய இதுல வந்து எத்தனை வாக்கு மையங்கள் இருக்கிறதோ அத்தனிலிருந்து வரக்கூடிய த இது வந்து அவற்றை இருக்கான்னு எனக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் ஒருவர் இருக்கலாம். Because it's இது வந்து நிர்வாக கட்டுமானம் மிகச்சிறந்த நிர்வாக கட்டுமானம் கொண்ட ஒரு சில மாநிலங்களில் தமிழகமும் ஒன்று. எங்க இதுல எல்லாம் கிடையாது, மேற்கு வங்கத்தில எல்லாம் கிடையாது. அப்ப lowest unit where you can get all the information வந்து தாசில்தாரா இருக்கலாம். அப்ப தாசில்தார் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை வந்து சார்வாட்சியர் சொல்லுவாரு, அதை வந்து மாவட்ட ஆட்சியருக்கு போகும். மாவட்ட ஆட்சியர் வந்து சில சமயம் தாசில்தார் என்ன பண்ணுவார், டைரக்டா sub collector under intimation to collector ரெண்டு பேருக்குமே அனுப்புவார். அப்படி பண்ண முடியும். இப்ப அதே சீஃப் சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் அவருக்கும் சேர்த்து அனுப்ப சொல்லியிருந்தாங்கன்னா அவருக்கும் சேர்த்து அனுப்புவார். ஆனா இது எல்லாத்தையும் கொலேட் பண்றதுன்னு சொல்லுவோம். அது எல்லாத்தையும் சேர்த்து சரியான ஒரு இன்ஃபர்மேஷன் வரணும்னா சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் வந்து இந்த இவங்ககிட்ட மொத்தம் வந்து பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு வாக்குச்சாவடிகள் இருக்குன்னு வைங்க. அப்ப பன்னெண்டாயிரத்தி எண்ணூறுல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கான்னு செக் பண்ணிட்டு தான் அந்த டோட்டலை சொல்லணும். இந்த கொஞ்சம் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு சரி கேட்கறாங்களே கேட்கறாங்களேன்னு சொல்லிட்டு சரி ஒரு பது ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு வந்திருக்கு அதுல இருந்து சொல்லிட்டாங்கன்னு சொல்லி வைங்க. அடுத்து வர்றது வந்து வாக்கு எண்ணிக்கை கூடுதலா வந்து செய்யற மாதிரி தோ தோணும். அதனால நிச்சயமா இதுல வந்து ஒரு பெரிய சதி இருக்கிறதா நான் நினைக்கல. ஆனா கொஞ்சம் ஆர்வக்கோளாறை வந்து அவசரப்பட்டு அவசரப்பட்டு தேர்தல் முடிவுகள் சொன்னதுனால இறுதியாக கணிக்கப்பட்டு சொல்லும் பொழுது இப்படி ஒரு வித்தியாசம் இருக்க மாதிரி தோணுது அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், தேர்தல் ஆணையம் வந்து வாக்குகளா அறிவிக்காம வாக்கு சதவீதமா சொல்றத வந்து எதிர்க்கட்சிகள் குறை சொல்றாங்க. அதுல எதுவும் தப்பு இருக்கா சார்? இத்தனை வாக்கு
இல்ல அவங்க சொல்றது கரெக்டு தான். இல்ல ரெண்டையும் சொல்லணும், தேர்தல் ஆணையம் ரெண்டையும் சொல்லணும், இதை மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்னா தேர்தல் வாக்கு பெர்சன்டேஜே வாக்கு சதவீதமே வாக்குகளுடைய அடிப்படையில் தானே சொல்றோம். அப்படிங்கும்போது வாக்குகள் தெரிஞ்சுதானே சதவீதத்தை சொல்றோம். அப்போ வாக்குகளை ஏன் சொல்ல மாட்டேங்கிறோம்? கண்டிப்பா சொல்லணும். அவங்க கேட்கறது நியாயமான கேள்வி. இந்த பாருங்க, தேர்தலில் வந்து Caesar's wife should be beyond suspicion பாங்க. பேரரசின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும். அவங்க கற்புடையவங்களா இருந்தா மட்டும் பத்தாது, அவங்க கற்புடையவங்க எல்லாருக்கும் தெரியணும், அப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அதையே தான் நான் வந்து இதுலையும் சொல்லுவேன். தேர்தல் சம்பந்தத்தில் தேர்தல் ஆணையம் வந்து அவர்கள் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக செயல்புரிகிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அது ரொம்ப முக்கியம்.
தேர்தல் ஆணையம் ரொம்ப வெளிப்படையா செயல்படுது அப்படின்னு பிரதமர் பல இடங்கள்ல அதை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காரு. அதுல நம்பிக்கை இருக்கா சார்?
அவர் சொல்றதுனாலேயே நம்பிக்கை குறையுது, பிரதமர் சொல்றதுனாலேயே நம்பிக்கை குறையுது. அதையும் தவிர இந்த தேர்தல் ஆணையத்து மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. இவர்கள் தங்களுடைய கடமையை சரியாக செய்ய செய்ய மாட்டேன் என்கிறார்கள் அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. என்னைக்கு கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரதம மந்திரி வந்து ஆஹ் ஜெய் பஜ்ரங்க பலின்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரோ அன்னைக்கு ஏன் தேர்தல் ஆணையம் அவர் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பலையோ அன்னையிலிருந்தே தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை பறி போயிடுச்சு. இன்னைக்கும் இந்த தேர்தல் ஆணையம் என்ன என்ன பண்ணுதுன்னு சொல்லி பாருங்க. எல்லாருக்கும் வந்து வழக்கமா நோட்டீஸ் அனுப்புவாங்க. ஒரு காலத்துல பால் தாக்கரே வந்து இது தேர்தல் விதிமுறைகளை மீறி செயல்பட்டார், மத சம்பந்தமான கருத்துக்களை சொன்னார்னு அவர் தேர்தல் நிற்கிறதுக்கு ஆறு வருஷம் தடை விதிச்சிருந்தது தேர்தல் ஆணையம். இன்னைக்கு பிரதம மந்திரி அது மாதிரி பேசுறாரு, தப்பு தப்பா பேசுறாரு, தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறான விஷயங்களாவே பேசுறாரு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்ப கூட ஏன் பயப்படுறாங்க?
எதுக்கு பிஜேபிக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க? இப்போ ஒரு இண்டிவிஜுவல் தப்பா பேசினார்னா இண்டிவிஜுவலுக்கு வந்து இந்த மாதிரி ஆறு நீங்கள் அடுத்து ஒரு நாலு நாளைக்கு பேசக்கூடாதுன்னு சொல்றது வந்து ஆரம்பிச்சு ஆறு வருஷத்துக்கு நீங்க தேர்தலில் நிற்கக்கூடாதுன்னு சொல்ற வரைக்கும் உச்சபட்ச தண்டனை வரைக்கும் கொடுக்கறதுக்கு தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் இருக்கு. இவங்க பிஜேபி இவருக்கு மோடிக்கு நோட்டீஸ் அனுப்ப பிஜேபிக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்களே, ஒருவேளை பிஜேபி modi சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்ப பிஜேபி ஆறு வருஷம் நீ அரசியல் கட்சியாவே ஃபங்க்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ற அதிகாரம் இவங்களுக்கு இருக்கா? கிடையாது. அப்ப ஏன் இதை பண்றாங்க? பிரதம மந்திரிக்கு ஏன் இவ்வளவு பயப்படுறாங்க? அதனால இவ இவங்களுக்கு ஒண்ணு தெரியல, ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியராக இருக்கிறத விட ஒரு மாநில அரசு அல்லது ஒன்றிய அரசுடைய செயலாளராக இருக்கிறத விட அங்கெல்லாம் பொறுப்புகள் ரொம்ப அதிகம். அதை விட எவ்வளவு பொறுப்பு அதிகமா இருக்கு தேர்தல் ஆணையத்திற்கு. இந்த இந்திய திருநாட்டின் ஜனநாயகத்தை காக்கின்ற வல்லமையும் அதிகாரமும் கடமையும் கொண்டதாக இருக்கிறது தேர்தல் ஆணையம். அது எல்லாத்துலயும் வந்து ஃபெயில் ஆகிக்கிட்டு இருக்காங்களே. இவங்க மூணு பேருமே ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருந்தவங்க தானே, இவங்களுக்கு தெரியாதா ஒரு எலெக்ஷன் எவ்வளவு தூரத்துக்கு இம்பார்ட்டன்ட்னு? எலெக்ஷன்ங்கிறது வந்து ஒரு குடியரசுடைய அடிப்படையே வந்து தேர்தல் தானே. அதுல வந்து இந்த அளவுக்கு பிஹேவ் பண்றாங்கன்னு ரொம்ப ரொம்ப தப்பு. எனக்கு modi அவர்களை பற்றி இருக்கின்ற அச்சத்தை விட இந்த தேர்தல் ஆணையத்துடைய நட நடத்தையை பற்றி இருக்கின்ற அச்சம் இன்னும் மிக அதிகமாக இருக்கின்றது.
சார், இந்த இவிஎம் பத்தி நம்ம ஆல்ரெடி தனியா எக்ஸ்க்ளூசிவா பேசி இருக்கிறோம். இருந்தாலும் இவிஎம் சந்தேகத்தை உச்ச நீதிமன்றம் ஏற்கல, நிராகரிச்சுட்டாங்க. எதிர்கட்சிகள் எப்படியாவது எதையாவது ஒன்ன குறையா சொல்லணும் அப்படின்னு அவங்க குறை சொல்றதுக்காக ஒவ்வொரு விஷயமா தேடி தேடி அவங்க வந்து பாயிண்ட்ஸை முன்வைக்கிறாங்க அப்படின்னு பாஜக சொல்லுது. இன்னொரு விமர்சனத்தையும் வைக்கிறாங்க, மூன்றாவது முறையா பாஜக தான் ஆட்சிக்கு வரப்போகுது, தோக்க போறதுக்காக இப்பவே எதிர்கட்சிகள் காரணத்தை தேட ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லைங்க, அதாவது இதை வந்து இதை வந்து சுப்ரீம் கோர்ட் அணுகுன முறையே சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். அவங்க தேர்தல் சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்புகள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட முடியும். இது கேஸ் நடக்கும்போது நம்ம என்ன பேசுறோம், இப்போ கேஸ் முடிஞ்சிருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்டு, இது வரைக்கும் இந்த இதுல வந்து ஒரு தப்பாவது நடந்திருக்குன்னு ஏதாவது கேஸ் இருக்கா? இந்த இவிஎம்ல தப்பு நடந்திருக்குன்னு உங்களால நிரூபிக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. கேள்வி அது அல்ல, தவறு நடந்திருக்கிறதா இல்லையா என்பது கேள்வி அல்ல, தவறு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனவா அதுதான் கேள்வி. அதைத்தான் கேட்டிருக்கணும். ஆனா தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றனங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நிறைய ஆதாரங்கள் இருக்கு. ஏற்கனவே இவிஎம் கொண்டு வந்த அயர்லாந்து மாதிரியான நாடுகள் வந்து இவிஎம் திரும்ப பெற்றுக்கிட்டாங்க. அமெரிக்காவில் வந்து இவிஎம் கிடையாது. அப்போ இங்க வந்து இவிஎம் வந்து இவங்க இந்த கேள்வியை கேட்டுக்கணும், தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? அதுல பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வாய்ப்பு இருந்தால் கூட இவிஎம் காலி பண்ணி. ஆனா இவங்க த கேள்வி கேட்ட கேள்வி தவறு இல்லை. அது இவங்க எதிர்கட்சிகளுக்கு ஒரு அச்சம் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஒரு லிமிட்டுக்கு மீறி திரும்ப திரும்ப நம்ம பேசணும்னா நீ தோக்குறதுக்கு ஏற்கனவே எக்ஸ்கியூஸ் தேடிட்டு இருக்குன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அச்சம் இருக்கும். ஒரு லெவலுக்கு மேல அவங்களால பேச முடியல. இது வந்து பப்ளிக் ஒப்பீனியன் இன்னும் ஸ்ட்ராங்கா வரணும்.
இது வரைக்கும் வரல, அது வருந்தத்தக்கது.
சார். ஆமா, ஆமா சார். ஆனா இந்த விஷயத்துல அவங்க தமிழ்நாடையும் கேரளாவையும் திருப்பி கிராஸ் செக் பண்ண சொல்றாங்க. இப்ப கேரளா தமிழ்நாடுல நடக்கிற தேர்தலுக்கு இவிஎம் நீங்க குறை சொல்லுவீங்களா? அங்க எதிர்கட்சிகள் தானே ஜெயிக்கிறாங்க. பாஜக இருந்தாலும் அப்போசிஷன்ல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் தானே ஜெயிக்கிறாங்க. அப்ப இந்த சந்தேகம் தமிழ்நாட்டுல மட்டும் இவிஎம் கரெக்டா வேலை செய்யுது, மத்த இடங்கள்ல வேலை செய்யலையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையே அந்த சந்தேகத்தையே கேள்விக்குள்ளாக்குறாங்க அவங்க திருப்பி.
இல்லை, அதாவதுங்க, நான் கெட்டிக்காரனா இருந்தா ஒரு இவிஎம்ல வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும்னு வச்சுக்குவோம். மேனிப்புலேட் பண்ண முடியும்னு வச்சுருந்தா முடியும்னா நான் கெட்டிக்காரனா இருந்தால் தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பண்ண மாட்டேன். ஏன்னா தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பண்ணால் என் மேலே சந்தேகம் வந்துடும். ஆனால் மத்திய பிரதேசம் ராஜஸ்தானோ மயிரிழையில் வின் வின் பண்ணாங்க. இப்போ ராஜஸ்தானில் பாருங்க, இவங்களுக்கு வந்து நாற்பத்தோரு பெர்சென்ட் ஓட்டு கிடைச்சிருக்கு காங்கிரஸ். பிஜேபிக்கு இந்த சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு நாற்பத்தி மூணு பெர்சென்ட் கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு பெர்சென்ட்டை வந்து மேனிப்புலேட் பண்ணி நாலு பெர்சென்ட் ஆக்கிட்டோம்னு வைங்க, வச்சா ராஜஸ்தானில் காங்கிரஸுக்கு ஒரு சீட் கூட கிடைக்காது. அப்போ அந்நியார் எல்லாரும் என்ன சொல்ல முடியும்? அதே ராஜஸ்தானில் ஏற்கனவே தெரிஞ்சது தானே, போனதான் நாங்கள் ஆட்சியை பிடிக்கலையா அப்படின்னு பேச முடியும். இதெல்லாம் நடக்குது நடக்குது அல்ல நடக்க போகுதுன்னு நான் சொல்லலை. நான் சொல்றது என்னன்னா, புத்திசாலியா இருக்கவங்க தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் மேனிப்புலேட் பண்ண மாட்டாங்க, பார்டர் ஏரியா உள்ளதுல மட்டும்தான் மேனிப்புலேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல வரேன்.
அந்த சந்தேகத்தின் ஆ.
வேற ஒண்ணும் இல்லை.
புரியுது, புரியுது, புரியுது. அவங்களுக்கான வாய்ப்புகள் எங்க இருக்கோ, எந்த இடத்துல அது உண்மையாக அ தோற்றமளிக்க முடியுமோ அந்த இடங்கள்ல செஞ்சு சேஃப் சேமா ஆடிக்கிறாங்க.
அங்கதான் பண்ணுவாங்க.
மத்த இடத்துல செஞ்சு ஓப்பனா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி மாட்டிக்க அவர்கள் விரும்பவில்லை அப்படிங்கிற அந்த ஒரு டோனல் எடுத்துக்கலாம்.
இல்ல, அப்படி செய்வாங்க, செய்யறாங்க அல்லது செய்வாங்கன்னு நான் சொல்லலை.
ஆ ப இல்ல, இல்ல. அந்த சந்தேகத்துக்கு செஞ்சா இப்படிதான் செய்யும்.
செஞ்சா இப்படித்தான் செய்வாங்க. புத்திசாலியா இருந்தா இப்படித்தான் பண்ணுவாங்க.
ஆ understood understood. Sir இப்போ உலகத்தோட மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. பல கட்டமா இந்த தேர்தலை நடத்துறாங்க. நம்ம கிட்ட அவ்வளவு பெரிய மேன் சோர்ஸ் இருக்கு, ரிசோர்ஸ் இருக்கு, நம்மகிட்ட டெக்னாலஜி இருக்கு, அத்தனையும் வச்சிருந்தாலும் இந்த நாட்டுல நம்மளால ஒரே டைம்ல இவ்வளவு பெரிய தேர்தலை நடத்தி ஒரு ரெண்டு நாளுக்குள்ள ரிசல்ட்டை சொல்ல முடியாது. இந்த பல கட்ட தேர்தலா நடத்துறது யாருக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
முதல்ல இத்தனை கட்ட தேர்தல் நடத்த வேண்டியது இல்லை, கண்டிப்பா இல்லை, நிச்சயமாக இல்லை. ஷிக்தரா ஷக்தரா ஒரு சீஃப் எலெக்ஷன் கமிஷன், அவர் பேர் சரியான இல்லை. இந்தியா முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தலை பண்ணி முடித்தார், செய்து முடித்தார். வரலாறு இருக்கு, செய்ய முடியும். அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு ரிசோர்சஸ் அதிகமா இருக்கு. அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அதிகமா இருக்கு. அதனால நிச்சயமா ஒரு நாள் ஏழு ஸ்டேஜா நடத்திருக்க வேண்டிய தேவையே இல்லை. இந்த ஏழு ஸ்டேஜா நடத்துறதுல யாருக்கு பலன் இருக்கு அப்படின்னா ஆளுங்கட்சிக்கு தான் பலன் இருக்கும். பாருங்க, அவங்களுடைய ரிசோர்ஸ் அத்தனையும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து குவிக்கலாம். ஒரு நாள் தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்கும்போது இது முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிசோர்சஸ் அப்படியே யூபிக்கு எடுத்துட்டு போகலாம், பீகாருக்கு எடுத்துட்டு போகலாம். இப்போ யூபியில ஒரே நாள்ல நடக்காம ரெண்டு ஸ்டேஜில் நடக்குது, மூணு ஸ்டேஜில் நடக்குதுன்னா எண்பது தொகுதிக்கும் ஒரே நாள்ல ரிசோர்ஸ் கம்மியா இருக்கு. அதனால க கொஞ்சம் கொஞ்சமா ரிசோர்சஸ் வந்து அங்க வந்து என்கேஜ் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கலாம். இது நிச்சயமா வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கிற அளவுக்கு மற்றவங்களுக்கு சாதகமா இருக்காது. இந்த ஏழு கட்ட தேர்தல் அப்படின்னு சொல்லி தேர்தல் கமிஷன் வச்சதே இந்த தேர்தல் கமிஷனுடைய இயலாமையை காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். இது தேவையே கிடையாது.
சார், இந்த பேட்டியோட இறுதி கேள்வியா நேத்து பிரியங்கா காந்தி வந்து ரேபரேலியில பிரச்சாரத்துக்கு போகும்போது மைக்கு கிடையாது, ஒரு ஸ்டேஜ் கிடையாது, கார் மேல ஏறி நின்று சுத்தி மக்களோட மொபைல் டார்ச் வெளிச்சத்துல நின்று பரப்புரைய மேற்கொண்டாங்க. இந்த சம்பவத்தை பலரும் இந்திரா காந்தி இஸ் பேக்குங்கிற ரேஞ்சுக்கு காங்கிரஸ்ல இருந்து அதை வந்து போற்றி அதை வந்து என்ஹான்ஸ் பண்ணி அதை ட்விட்டர்ல எல்லாத்துலயும் ட்ரெண்ட் பண்ண ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பரப்புரைகளை இந்த முறை ராகுல் காந்தியும் சரி பிரியங்கா காந்தியும் சரி பரப்புரைகள்ல ரொம்ப தீவிரமா இருக்க மாதிரி தெரியுது. அதே நேரத்துல ஆஹ் modi அவர்களுடைய பரப்புரைகள் பெரும்பான்மையா ரோட் ஷோவாகவும் அப்புறம் பெரிய பெரிய பொதுக்கூட்டங்களாகவும் இருக்கு. இந்த பரப்புரை டிஃபரன்ஸை எப்படி பாக்குறீங்க? யாருடைய பரப்புரை உங்களை ரொம்ப கவர்ந்திருக்கு?
என்னை எது கவருதுன்னு நான் சொல்ல தேவையில்லை. மக்களை எது கவருதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் வச்சு மொபைல் ஃபோனுடைய சார்ஜ் எல்லாம் வச்சு அவங்க வந்து பண்றாங்கன்னா அது நிச்சயம் மெய்வருத்தம் பாரார் கண்துஞ்சார் எவ்வொரு தீமையும் மேற்கொள்ளார் கருமமே கண்ணாயினார் அப்படிங்கிற மாதிரி இவங்க பண்றாங்க, பிரியங்கா பண்றாங்க அப்படின்னு சொல்லி நிச்சயமா அவங்களுக்கு வந்து ப ஆதரவும் அனுதாபமும் பெருகத்தான் செய்யும். இவங்க பண்றது, இவங்க எதெல்லாம் த தப்பு தப்பா பண்றாங்களோ பிஜேபி, அதெல்லாம் காங்கிரஸுக்கு சாதகமாக தான் போகும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா ஒண்ணு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த எலக்ட்ரானிக் மீடியாலையும் பிரிண்ட் மீடியாலையும் மட்டும் இவங்களுடைய முகங்கள் வந்தால் பத்தாது, இவங்களுடைய பிரச்சாரம் வந்தால் பத்தாது. தெருமுனை கூட்டங்கள் நடத்த வேண்டும், திண்ணை பிரச்சாரங்கள் நடத்த வேண்டும். மக்கள்கிட்ட நேரடியாக போய் உங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், விலைவாசி கூடிருச்சுன்னு உங்களுக்கு தெரியும், ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியுமா அப்படின்னு அவங்களுக்கு விளக்கணும். அந்த லெவல்ல போகணும். ஓரளவு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னும் அதிகமாக போக வேண்டும். மக்களுக்கு யார் நமக்கு நன்மை செய்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து வந்தால்தான் மக்கள் தங்களுக்கு தேவையான சரியான அரசியல் பலத்தை தேர்ந்தெடுப்பார்கள். அவ்வளவுதான்.
உங்களோட பிஸியான டைம்ல டைம் ஒதுக்கி எங்களோட இவ்வளவு அரசியல் விஷயங்களை தெளிவா எடுத்துரைத்தமைக்கு மிக்க மிக்க நன்றி sir. Thank you so much.
வணக்கம் விஷ்ணு. வணக்கம்.